நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கரிகாலனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஐம்பூதங்களில், அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்தில் ஒன்று நீர். விவசாயத்தில் மிக முக்கியமான இடுபொருள். ஒரு நீரியல் நிபுணரை சந்திச்சப்போ அவர் சொன்ன தகவல் நமக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துச்சு. உலகத்தில் சுமார் 700 கோடிக்கும் மேலே மக்கள் வாழுறாங்க. இதில் ஒரு 100 கோடி மக்கள். இந்தியாவின் மக்கள் தொகை சுமாராக 140 கோடி. இதில் ஒரு 18-20 கோடி மக்கள் சரியான அளவு நீர் குடிக்கவும் குளிக்கவும் கிடைக்காம சிரமப்படுறாங்களாம். இது இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சொலவடை சொல்லப்படுவதுண்டு. என்னுடைய பாட்டன் தண்ணியை ஆற்றுல பார்த்தாரு, என்னுடைய தாத்தா குளத்துல ஏரியில் பார்த்தாரு, என்னுடைய அப்பா தண்ணியை கிணத்துல பார்த்தாரு, நான் இப்போ ஊத்துல பார்க்குறேன், என்னுடைய மகன் எதில் பார்ப்பாரோ தெரியலை அப்படின்னு தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் சேமிப்பு இல்லாமையை குறிப்பிட சொல்லப்படும் சொலவடையை எல்லாரும் நினைவில் வச்சுக்கணும். கோடைகால மழை கொஞ்சம் கிடைக்கும். இதையொட்டி விவசாய பணிகள் வேகம் எடுக்கும். கிடைக்கும் மழை நீரை சிக்கனமாக பயன்படுத்தணும், நல்லபடியாக சேமிக்கணும். கரிகாலனையா, உங்ககிட்ட ஒரு பெரிய விவசாய கூட்டம் இருக்கு. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வச்சிருக்கிறீங்க. அவர்களுக்கு இதை பற்றி எல்லாம் தெரியப்படுத்துங்க. குறிப்பாக இளவட்டங்களுக்கு சொல்லுங்க. கேரளாவில் குடி தண்ணீரை சுடுவலம்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா விவரம் தெரிஞ்சவங்களும் தண்ணியில் சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறாங்க. உடலுக்கு அவ்வளவு நல்லது. சீர் கூட்டல் அகம்தான் சீரகம். உடலை சீர் செய்யக்கூடியது தான் சீரகம்ங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நம் உடல் நலனில் அக்கறை செலுத்த பெரியவங்கள்லேருந்து மருத்துவர்கள் வரை முதல்ல பருகச் சொல்றது இளநீரைத்தான். ஏன்னா அது அவ்வளவு சுத்தமானது, எந்த கலப்படமும் செய்ய முடியாதது இளநீர் இது வரைக்கும். இனிமே என்னாகுமோ? ஒரு தென்னை மரம் ஒரு நாளைக்கு சுமாராக 55லேருந்து 65 லிட்டர் தண்ணீர் உட்கிரகித்தால்தான் வருடத்துக்கு 100லேருந்து 200 இளநீர் அப்புறம் தேங்காய்களை தர முடியும். கோடை காலத்தில் நிலத்தடி நீர்மட்டம் குறையும். இதனால் மேல் மண் காஞ்சிரும். மேல் மண் காஞ்சா வேர்களும் காய்ந்து போகும். இதன் காரணமாக தென்னை மட்டைகள் பழுப்பு நிறமாகி காஞ்சி போயிடும். அதனால் கரிகாலனையா, தென்னை மரமாக இருந்தாலும் சரி, எந்த மரப்பயிராக இருந்தாலும் சரி, தேவையான தண்ணியை சொட்டு நீர் வழியாக கொடுத்தா நல்ல பலன் நிச்சயம் உண்டு. தண்ணீர் சிக்கனம் தேவை. இக்கணம் மட்டுமல்ல, எக்கணமும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.